நான் 35-40 வருஷமா செய்கிறேன்.
இதில் ஒரு தாத்தா வந்து பலாப்பழம் இறக்கி கொண்டிருக்கிறார். இந்த சந்தையில் வந்து காய்கறி மட்டும் இல்லை, இந்த ரெயினம் வருது. ஏலத்தில் தேங்காய் போகுது. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அன்றைக்கு சாவகச்சேரி சந்தையில் வந்து மரக்கறி விலை மற்றது இங்கே வந்து வித்தியாசமாக தேங்காய் வந்து கிலோவில் விற்கிறேன்னு சொன்னது. ஆனால் கிலோவில் இல்லை, இங்கே வந்து ஏல முறையெல்லாம் விற்பனை நடக்குது. அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி யாரும் சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கோம். அடுத்த நாளில் சந்திக்கலாம். நன்றி. ஏலத்தில் இப்போ இந்த தேங்காய் போகுது.
எத்தனை?
80, 80.
83 ரூபா.
ஆ, கொடு.
6 ரூபா, 6 ரூபா.
85 கொடு, 85 கொடு, 85 கொடு. அந்த கைவா இருக்க முன்னாடி கைவியா இருக்குது. அந்த ஒரு ஒன்று கைவியா இருக்குது. முன்ன முன்ன பெரிய மற்ற மாதிரினா வேறு விஷயம்.
நாங்கள் வரைக்க பாருங்க, இந்த ரயிலும் பாருங்க.
100 ரூபா, 100 ரூபா.
அப்புறம் பைக்கில் ஒன்று வந்துருக்கு ரெண்டு மூட்டை. இதில் கருத்த கொழுப்பு மாம்பழம் பாருங்க. இது அநேகமாக நினைக்க இது மருந்து பழம் இல்லை போல் நடக்குது.
அக்கா, என்ன மாம்பழங்கள் எல்லாம் கிலோவோ? கிலோவோ?
பழக்கணக்கு.
இல்லை கேட்குறேன். இல்லை, அங்கே மருதனாமடத்தில் கிலோ வந்துச்சுன்னா அதான் கேட்டேன் உங்கள்கிட்ட.
இல்லை, பழக்கணக்கு.
எவ்வளோ ஒரு கருத்த குழம்பு?
நாங்கள் 80 ரூபா, 100 ரூபா.
80. எது 80? இதே
பெரிய பழம் 100 ரூபா, சின்ன
சின்ன 80 ரூபா. மருந்த வைக்கலோ?
நல்ல பழம்.
ஆ?
நல்ல பழம் தான் தெரியும். நல்ல பழம்.
நல்ல பழமா? பிலாப்பழம் கொண்டையோ?
சாப்பிடுவாங்க.
ஒரு கிலோ எவ்வளவு?
ஒரு கிலோ வந்து ஒரு கிலோவிலேயும் வரும். இது இப்போ அரை கிலோ அப்படித்தானே, ஒரு கிலோவிலேயும் வரும்.
இது ஒரு கிலோ எவ்வளவு?
1500 ரூபா.
1500 ஒரு கிலோ.
1500, 1200 அப்படி.
அப்ப நல்ல இதாக தான் இருக்கு. நல்ல மாம்பழம் போலாம் கிடக்கு. அவ்வளோ விலைக்கு போகுது.
அதுமாரி.
ஆனால் நான் மருதனாமடத்தில் கேட்டேன், ஒரு கிலோ 400 ஆண்டவையல் கருத்த குழம்பு. பிளாட் வந்து 250 ரூபாய்க்கு 300 ஆண்டவையல்.
இது கருத்த குழம்பு இல்லை.
ஆ, இது தொமியஸ். ஆ.
நன்றி ஐயா. நாங்கள் அப்படியே இருக்கா மார்க்கெட்டை சுற்றி அடிச்சுட்டு வரோம்.
100 ரூபா கள்ளி, 105 ரூபா கள்ளி, 110 ரூபா கள்ளி, 111 போடு, 12. 115, 116, 116,
117 போடுங்க.
இதில் ஒரு தாத்தா வந்து பிளாப்பெல்லாம் ராக்கி கொண்டிருக்கிறார்.
கூறி எடுத்துட்டீங்கன்னா என்ன மாதிரி?
சரி, என்னென்ன தெரியும், ஆட்டோ ஃபுல்லாக கிடக்குது. எடுத்துட்டு ம்.
வாங்கி விடலாம் போல.
இந்த அண்ணாட்ட வந்து கேட்டேன், இந்த பழக்கடைக்கார அண்ணையிட்ட கேட்டேன் நான். இந்த அண்ணா வந்து என்ன சொன்னவர், ஆனால் தான் வீடியோக்கு வர இல்லையா, நான் சொல்றேன்டவர். என்ன பழங்கள் என்ன நல்ல லாபமோ?
பழம் சில வேளையில நல்ல லாபம் வரும், சில வேளையில மழை அப்படி இதுன்னு சொன்னால் லாபம் பெருசாக இருக்காது, மாங்காய் அழுகிடும்.
ஓ, இப்போ நீங்க இது நீங்களே பழமா வேண்டிய பழக்கம் வைக்கிறீங்களா, இல்லாட்டி யார்ட்டையும் வியாபாரிட்ட வந்து வேண்டி எடுத்து விற்கிறீங்களோ?
வியாபாரிட்டையும் வாங்குறது, நாங்களும் வாங்குறது, அந்த நாங்களும் வீடுகளில் போய் எடுக்கிறது,
ஓ.
கொண்டார வியாபாரிகிட்டையும் எடுக்கிறது.
ஓ, இப்போ இந்த பிளாப்பழம், இந்த இப்படி பெரிய பிளாப்பழம் இவ்வளோ போகுது?
இப்போ ஒரு 1200 ரூபா அப்படி போகுது பெரிய பழம்.
இந்த பெருசோ?
ஓ, 1500 ரூபா.
இந்த சின்ன 200 300 ஆண்டினா 1200 ஆண்டுறீங்க.
1000. பெரிய பழம் அப்படி தான் போகுது. சின்ன பழம் 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா அப்படி போகும்.
ஓ, பெருசா அப்படி போகுதோ?
பெருசாக அப்படி போகுமோ.
எத்தனை நாள் ஒரு பிளாப்பழம் சும்மா வில்வடம்?
இது சில வேளை 2 நாளும் செல்லும், 3 நாளும் செல்லும்.
இப்போ கோயில் தானே?
கோயில் சீசனுக்கு கொஞ்சம் ஓடும். கோயில் சீசனுக்கு வந்து பழ வகை கொஞ்சம் ஓடும். இப்போ இன்னொரு ஒரு மாதத்துக்கு, ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு பழ வகை கொஞ்சம் ஓடும்.
பிரச்சனை இல்லை.
ஃபுல்லாக கோயில் சீசன் தானே இது. ஆடி ஆவணி அப்படி கோயில் சீசன் தானே.
அந்த தொமியேசி மாம்பழம் இருக்கு தானே?
அது இந்தியன் தானே.
ஓ, இந்தியன். அது என்னம்மா யாரும் வேண்டிடமோ இல்லாட்டி?
அது வந்து ஒரு சீசனுக்கு நல்ல விலை விற்கும்.
ஆ,
இப்போ கொஞ்சம் இந்த ஊருங்கட கரத்த குழம்புகள் விளையாட்டுகள் எங்கட ஊர் மாங்காய் வரைக்கும் அது வந்து சனம் பெருசாக விரும்பாது. அது வந்து வெளிநாட்டுக்காரர் வர சீசனுக்கு அது கொஞ்சம் ஓடுற கூட.
ஒரு
ம்.
பப்பா பழம் என்னம்மா இது ஊர்பழமா இல்லாட்டி இந்த ரெல்லடி?
இது இல்லை, அதான் ஊர்பழம் இல்லை. அது ஊர்பழம் இப்படி பெருசாக வராது, ஒரு கணக்கான சைஸாக தான் வரும்.
ஊர்பழங்கள் வேற இல்லையோ?
ஊர்பழம் குறைவு. அந்த இனம் கொஞ்சம் அழிஞ்சிடுது. இப்போ ஊர் இனங்கள் பெருசாக கையை விட, இந்த இனங்கள் வந்த உடனே அந்த ஊர் இனங்கள்லாம் கையை விட்டுட்டு வச்சாங்க.
கையை சிலர்
ம்.
ம்.
தரமாண்டு தங்குறதை வச்சு.
ஆ ஆ ஆ சாப்பாடு அது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழத்தை விட அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, நல்ல டேஸ்டா இருக்கு.
ம்.
சரி அண்ணா, நன்றி.
ஓகே.
இந்த தேங்காய் வந்து 86 ரூபா கேட்டாச்சு. 87க்கு போயிட்டுது. நீங்களாம் ஓடி ஓடி மழை மழை எல்லா தேங்காய் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் இந்த ஏலம் கூடுறதுக்கு பொறுப்பா நிக்கிறீங்களோ?
இல்லை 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 இல்லை, நான் ஒரு கூலியாளி, கூலி வேலை செய்கிற ஆள்.
அப்படின்னா கூலிக்கு வந்து நிக்கிறீங்க.
ஆ,
ஒரு நாளைக்கு எவ்வளோ அப்ப உங்களுக்கு சம்பளம்?
எனக்கு 500 தருவாங்க, 1000 தருவாங்க.
எத்தனை மணி வேலை முடியும்?
ஒரு 12, 12:30.
அதோட சரி,
ஆ
பரவாயில்ல, செய்றீங்க வேலை.
ஆ, இந்த வயதிலே நான் இந்த ஆ
அதான் சந்தோஷமா செய்றீங்க. பார்த்து நான் எல்லாத்தையும் ஓடி ஓடி எடுத்து கொண்டு வந்தீங்க.
ஆ.
சரி, நன்றி ஐயா. கோழிக்கு ஒரு ஏலம் மாய் நடக்குது. அம்மா சொல்றா வந்து 4 கிலோ வருமா, அக்கா சொல்றா அப்ப எவ்வளவு வரும்? 3 கிலோ வருமா? சரி, மாறி சொல்லிட்டு 3 கிலோ வருமா. அக்கா சொல்றா அது அவ்வளோ போகாம 3 கிலோ கோழிக்கு 3500 ரூபாவாம்.
எனக்கு 4 மட்டமா வச்சாதான்.
4000 அம்மா விடுவா. அக்கா வந்து 3500 ரூபான்றா. அப்ப கடைசியா 3700 ரூபா கொடுத்து முடிஞ்சது ஏலம். நீங்க கோழி எடுக்கிறீங்க, என்ன வெயிட்டை வச்சு எடுக்கிறீங்களோ இல்லாட்டி கோழி இந்த வயசுல பார்த்து அப்படியே எடுக்கிறீங்களோ?
சேட்டு கோழிகள்ண்டா 1800, 1500, 2000 பல மாதிரியும்.
அப்படி எடுக்கிறீங்க. குஞ்சுகள்
குஞ்சு என்றால் 600லேருந்து 1000 வரைக்கும் போகும்.
இருக்கு. முட்டை போடுற கோழிகளுக்குன்ற ஒரு விலை, முட்டை போடாத கோழிகளுக்குன்ற ஒரு விலையோ?
ஓ ஆமாம்.
சேவல் என்ன கிலோ கணக்கு மாதிரி எடுக்கிறீங்களோ இல்லாட்டி அதுவும் ஒரு சுமார் கண் கணக்கு
சேவல் ஓரளவுக்கு 2000, 3000, 3500 வெயிட் விலை பொறுத்தோம்.
அப்படி எடுக்கிறீங்க? வரதக்கார கோழிகள் வந்தா தெரியுமா உங்களுக்கு?
ஓ தெரியும்.
அவ அதுலேயும் பார்த்து என்னம்மா கோழியை இப்போ ஆக்கள் வந்து வேண்டிட்டோம் இங்கே.
ம். ஓ வண்டியிலும் குறைவு தான் இப்போ வண்டியில்.
அப்போ நீங்கள் கோழி மட்டும் தான் செய்றீங்க பிஸ்னஸ்?
ஆ.
சரியா, நன்றி.
தென்னை மரத்துக்கு நோய் வந்தது. நோயால உற்பத்தி வந்து குறைவு. தேங்காய் உற்பத்தி செய்யறதுக்கு அதுக்குரிய மருந்துகள் இல்லை. இப்போ அரசாங்கம் அந்த மருந்துகளை ஒரு உற்பத்தியாளர்களுக்கு செய்து கொடுத்தா அவர்கள் அந்த தேங்காயின் உற்பத்தி இந்த பிறகு ஏற்றுமதியை கூட செய்யலாம். இலங்கையிலேருந்து தேங்காய் ஏற்றுமதி செய்யலாம். ஆனால் அதுக்கு அந்த நோய் வந்ததுக்கான சரியான மருந்து விவசாய திணைக்களத்தாலே அரசாங்கமோ உற்பத்தியாளருக்கு வழங்க இல்லை. அந்த நோய்க்கான மருந்தை கண்டுபிடிச்சு உண்மையில வழங்கினா உற்பத்தி பெருகும். இங்க பெருக நிறைய ஏற்றுமதிகளை செய்யலாம். அதால நல்ல குடும்பங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படும். அப்படிக்க நிறைய இருக்கு. சரி.
கிலோ கணக்குல இல்லை எடுக்கலாம்னு சொல்றேன் தேங்காய். ஆனா ஏலத்துல எடுக்கணும்.
தேங்காய் கிலோவிலும் போது சும்மா சொரியாவும் விலை போகுது.
இது ஒவ்வொரு ஒரு வியாபாரி மாதிரி எடுத்து வச்சிருக்கணும் தங்கட தங்கண்டேண்டு.
ஓ, இவையால் வந்து கொழும்புக்கு இப்படி கம்பெனிகளுக்கு பிஸ்கட் கம்பெனி அதுகளுக்கு போடுறதுக்கு வச்சிருக்கிறேன் தேங்காய்.
இனி அவையில் வந்து எடுத்துக்கணும் கோயில்.
அவையல் வந்து எடுத்துட்டு போகணும்.
இவியல் எடுத்து பார்த்தீங்கன்னா இனி அவையில் வந்து
அவைய வந்து எடுப்பினா இவையாலும் வாகனங்களை பிடிச்சி அனுப்புவினோம். அந்தந்த கம்பெனிகளுக்கு அனுப்புவினோம்.
கிலோவா அனுப்பிடணும் இல்லாட்டி
இவைய கிலோவுக்கும் அனுப்பினோம், காய் கணக்குக்கும் அனுப்புவினோம்.
சரி அண்ணா, நன்றி.
சரி, நன்றி.
கடையில வந்து நிக்கிறோம். ஆனா அக்காவை காணையில.
அப்படி முகத்துல அடிச்ச மாதிரி என்ன சனம் பாரு இல்லை ஒண்ணு என்னது கண்ணு, என்ன பிரச்சனை? இண்டையில இருந்து நீங்க இந்த வீடியோ பார்த்த அப்புறம் பாருங்க, சனம் இங்க எப்படி வரமாட்டு மட்டும் பாருங்க. நீங்க வெத்தில கடை மட்டும் தான் வேணாம்.
சரி,
ஓகே,
இங்கால எல்லாம் வெத்தில கடைகள். இங்க பாருங்க, இங்க இதுல சீவல் பாக்கு, இது சீவல் பாக்கு, இது வந்து வெட்டுப்பாக்கு. பெரும்பான்மையாக்கள் வெட்டுப்பாக்கு தான் வேண்டிட்டோம். வாயில கர நேரம் இருக்குமா கரையாதாமண்டு. ஆனா சீவல் பாக்கு வந்து கரைஞ்சிருமெண்டு வேண்ட மாட்டோம். இது இங்கெல்லாம் பழக்கடைகள் இருக்கு, போய் பார்ப்போம். இதுல வந்து பழங்கள் எல்லாம் இருக்கு. அதோட கித்துள் பனங்கட்டி அதெல்லாம் வச்சு விற்கணும். எங்கட ராஜர் வந்து ஒரு அம்மாட்ட போய் வணக்கம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க வலிக்கிட்டவர். அந்த அம்மா வந்து என்னடா இப்ப என்னால வீடியோ தர இயலாது, நானே பழங்கள் எல்லாம் பிரச்சனைன்னு சொல்ல ஆளுக்கு ஒரு முகம் மாதிரியா போயிட்டு. சரி வாங்க, அடுத்த எடுப்போம்.
இதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆளே இல்லை.
சரி வாங்க.
என்ன சொன்னாலும் நாங்கள் இதை மாதிரி தாண்டி தாண்டி வந்து கொண்டே இருப்போம்.
ஓகே வாங்க.
இதுல
சரி துரைங்க, அழுகுறீங்க, துரைங்க துரைங்க துரைச்சிட்டு வாங்க.
இந்த பாட்டு வந்து எனக்காண்டி தான் அந்த அஜித் குமார் வந்து பாடி.
என்ன
ஐயோ சரி, இதை போட்டுறாதீங்க.
போடுவேன். சாவகச்சேரி சந்தைக்குள்ள வந்துட்டோம். இங்க மரக்கறிகள் இருக்கு. இங்க இருந்தா கூட பூனேரி முழங்காலிக்கெல்லாம் வந்து மரக்கறிகள் எடுத்துக்கொண்டு போறவையல். அண்ணா வணக்கம். என்னம்மா மரக்கறி விலையில் போகுது? என்ன பூசணிக்காய்?
பூசணிக்காய் 100 120 ரூபா கிலோ.
120.
ஓ 240 ரூபா.
இது பச்சை மிளகாய், பீன்ஸ்,
ஈசன்னா 500 ரூபா.
தக்காளி பழம் 300.
தக்காளி 300 ரூபா. ஓ
பச்சை மிளகாய், இது கறி மிளகாய், கேரட்
கருமிளால 200 ரூபா. கேரட் 300 ரூபா.
எவ்வளோ போனது? கேரட் 2500 ரூபா, 2500
2000 2000 குறைஞ்சிட்டு.
300 ரூபாய்க்கு வந்துருக்கு கேரட். அதுவும் கிடைக்காம இருந்தது.
ஆ தட்டுப்பாடு 5000 ரூபா.
கத்தரி,
கத்திரிக்காய் 400 ரூபா கிலோ. கத்திரிக்காய் 50 ரூபா.
உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு
கத்திரிக்காய் 200 ரூபா கிலோ. கால் கிலோ 80 ரூபா.
வெண்டைக்காய்,
வண்டிக்கான 240 கிலோ.
பைத்தங்காய்,
கால் எண்பது ஃபைதா 200 ரூபா.
இது சுரக்காய். இது என்ன விலை?
ஓ சுரக்கா சுரக்கால 120 ரூபா கிலோ. பரவாயில்லைன்னா இனித்தான் பெறும்.
இப்போ வந்து முழங்காலில் என்ன வந்து அடிக்காம இல்லாட்டி
எல்லா இடத்தாலும் போயிடுவோம். எல்லா இடத்தாலும் பாரு. ஓ ஓ 80 ரூபா கிலோலா?
உங்களுக்கு எங்க இந்த மரக்கறி வருது?
தம்புள்ள எல்லா இடத்தாலும் வரும். தம்புள்ள வரும். மௌனியா கத்திரிக்காய் மௌனியா.
சரி, நன்றி அண்ணா.
Thank you.
அந்த அண்ணா வெம்பளா சொல்றார், முகத்தை காட்டி கதை கேட்டா பொம்பளை பிள்ளைகள் வாக்குவோம் அப்படின்னு சொல்றார். ஏங்க யாழ்ப்பாணத்து வெங்காயமா இல்லாட்டி வெளியில இருந்து வந்த வெங்காயமோ? யாழ்ப்பாணத்து வெங்காயமா?
நீங்க வெங்காயம் வாங்க வந்தீங்களா?
கண்ணன் தான். அப்படியே இங்க இந்த அண்ணா மரக்கறியில் வச்சிருக்கிறார். என்ன விலை உங்கள்ட்ட கறி மிளகாய்? 300 ரூபா. இல்லடா முறையே விலை தான். குறைச்சி கூட்டிலாம் அப்படி இல்லை, அந்த செட்டெல்லாம் இல்லை. ஹோல்சேலுக்கு என்ன விலை கொடுப்பீங்களா? இது என்ன வெள்ளை கத்திரிக்காய்? கத்திரிக்காயே ஒரே விலை 400 ரூபா தான். கோயில் எல்லானே அப்போ கொஞ்சம் விலையா இருக்கு. ஓ, நான் அந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். இப்படி ஒரு ஐயா வெங்காயங்கள் வித்து கொண்டிருக்கிறார். என்ன ஐயா வெங்காயம்? ஆ, 350. அது 300. 300, 350. ஒரு ஆளை இன்ட்ரோ எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் போய் நின்று கொண்டு செய்யற அறப்பவே என்னால் தாங்க முடியல. இந்த சந்தையில வந்து காய்கறி மட்டுமில்லை, அதாவது நாட்டுகளும் வில்வடுது. நாட்டு மட்டுமில்லை, விதைகளும் வில்வடுது. பாருங்க, வித்தியாசமா சந்தை. இன்றைக்கு தான் இங்கே நான் பார்க்குறேன். இப்படி ஒரு சந்தையில இன்றைக்கு வந்து பார்த்தேன்னா இங்கே தான் இந்த விதைகள் நாட்டுகள் எல்லாம் விற்கிறது. பார்த்தா தெரியும் எல்லா இடமுமே இந்த பெரிய வெங்காயம் இருக்குது. ஒன்று தேங்காய் அளவு மாதிரி. இது சின்ன, அது பெருசு. பி வெங்காயத்துல இங்கே சின்ன வெங்காயங்கள் இருக்கு. இங்க பச்சை மிளகாய் இருக்குது. பச்சை மிளகாய் கடன் டாக் பச்சை அது. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வருஷம் நீங்க சந்தையில வியாபாரம் செய்றீங்க?
நான் வந்து 87ஆம் ஆண்டு வந்தா இத்தனை வருஷம் வந்து
57, 3, 5, 6, 27 வருஷம்.
ஆ.
அந்த சமயத்தை மட்டும் இந்த கீரைகள், இந்த ரம்பைகள் அதெல்லாம் வித்து கொண்டு இருப்பீங்க. என்ன விலைக்கு கிலோ கட்டு எடுப்பீங்க? இல்லாட்டி மரமா எடுப்பீங்களா? அப்படியே
சீ கொண்டாந்து தாரது நாங்கள் 50 ரூபா 50 ரூபா கூட இப்போ கொஞ்சம் தட்டுப்பாடு கருவேப்பிலை.
அப்ப கீரை என்ன விலைக்கு எடுக்கிறீங்க? என்ன
கீரை 100 ரூபா, 120, 100 ரூபா,
எடுக்கிறீங்க? கொடுக்குறது
150 ரூபா.
150. இன்றைக்கு எல்லாம் கொடுத்துருவீங்களா?
ஏ கொடுக்க மாட்டோம். கிடாக்கும் நாளைக்கு வாடி இருந்தால் நாளை நாளை வச்சு விற்கிறது.
கொடுக்காட்டி என்ன நடக்கும்? எல்லாம் வாடிடுமே, வேண்டிடமோ?
விலை குறைச்சி தான் கொடுக்கும்.
அதை என்ன அங்கால இருக்கிற கீரை
அது பசல்.
வசதியோ? அது
ஓ,
அது என்னதுக்கு?
அது சாப்பிடலாம் இல்லை, சுகர்காரருக்கும் நல்லா,
இல்ல
எல்லாருக்கும் நல்லதா.
இருக்குது, பொன்னாங்கானி இருக்குது, வெள்ளரை இல்லையே.
ஓ, வெள்ளார வரையில இன்னைக்கு வெள்ளார 50 ரூபாய்க்கு. ம்.
ஒரு கேள்வி கேட்டேன் ராஜையும் சுமிதையும், அம்மாட்ட வீடியோ எடுக்கிறீங்களே, இந்த அம்மாண்ட கீரையை கொண்டே இருக்கா வித்து காட்ட சொல்லி கொண்டு வந்து பொன்னாங்கானி கட்டு வச்சிருக்கிறோம். வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். ஏதாவது சாணியன்னு சொல்றது ரத்தினமன்னு சொல்கிறோம்.
எத்தனை வருஷமா சந்தையில வியாபாரம் செய்றீங்க?
நான் 35-40 வருஷமாக செய்கிறேன்.
35 வருஷமா செய்றீங்க. 35, 40 வருஷம்.
40 வருஷம்.
அப்ப என்ன இப்ப மட்டும் கீரை இல்லை மிளகரை எடுத்து செய்றீங்களா?
ஓ, கீரை தான் விற்கிறோம்.
இதான் விற்கிறீங்க. என்ன விலையில எடுக்கிறீங்க? சும்மா
நாங்கள் 120க்கும் எடுத்து 150 விற்போம். 100 ரூபாய்க்கு எடுத்து 120க்கு எடுத்து 150 விற்கிறோம். குறைய எடுத்தால் குறைச்சி விற்போம்.
அகத்தியெல்லாம் என்ன விலை கிடைக்கிறீங்க?
அகத்து 30 ரூபாய்க்கு எடுத்தோன்னா 50 ரூபா விற்கிறோம்.
ஒரு அட்டை மரம் மாங்காயம்
மாங்காய் இப்போ மலிவு, 10 ரூபாய்க்கு எடுத்துனா 20 ரூபா விற்கிறோம்.
வேண்டியது.
ஓ, முந்தி கொஞ்சம் குறை தட்டுப்பாடு மாங்காய், இப்போ விற்கலாம். இப்போ விற்கல.
இது வீட்டில் வச்சு விற்கதான் இந்த மாங்காய் சரி, அந்த கூடுதல் போட்டு பண்ணி சாப்பிட்றதுக்கு.
அது பெரிய மாங்காய் இருக்கும்.
சில வேளை கொதியல்காரம் பண்றது வாங்கி. சரியம்மா, நன்றி.
ஓ, பரவாயில்ல.
சந்தை வந்து பரபரப்பான நேரம் காலமே, அதால வந்து அன்னையாக்கள் வீடியோ உங்களுக்கு தரமாட்டோம் நம்ம. ஏன்னா சந்தை வியாபாரத்தை பார்க்க வியாபாரம் போடுற நேரம் தானே வியாபாரம் செய்யலாம், மற்ற நேரம் வந்து வியாபாரம் செய்யலாம். அதனால கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா வீடியோ தரலாம்னு சொன்னவையல். இந்த அண்ணாட்ட நான் வீடியோ எடுத்து கேட்க சொன்னா எனக்கு வியாபாரமே இல்லை, நீ அங்கால போய் வீடியோ எடுத்தா நான் கொஞ்சத்தால வாரணுன்ட்டார். அப்ப நான் நன்றி என்று சொல்லிட்டு அப்படியே போறேன். இங்க ஊர் முருக்கங்காயோ வெளியில இருந்து எடுத்த முருக்கங்காயோ அண்ணே எவ்வளவுப்பா இது? 500 ரூபாய்க்கு வந்துட்டு. அப்ப இங்க இந்த தோட்டத்துல இருந்து ஒன்றும் துருவா தரல உங்களுக்கு மிரக்கறியல் தரதோ? அது என்ன காலம் நேரத்துக்கு வந்துருமோ? 4 மணி 4:30க்கு வந்துடும். ஓ சரி என்ன. இங்க பாருங்க, இதுல பிளாக்கொட்டை கிடக்குது, பிளாக்கொட்டை விற்கணும், மரவள்ளிக்கிழங்கு கிடக்குது. அண்ணா பிளாக்கொட்டை கிலோ கணக்கோ? எவ்வளோ கிலோ? ஏ ஆ இது எத்தனை நாள் கொட்டை? ஒரு 2-3 தான் வந்தது. அண்ணா வச்சு என்ன பண் பண்ணி கொண்டிருக்கிறார் என்னண்டா? ஓ, நான் என்ன என்ன எந்த இடம்னு கேட்டால் வட்டுக்கோட்டைன்னு சொன்னா, அப்ப அந்த பின்னுக்கு இருக்கிற அண்ணா வட்டுக்கோட்டை என்றார். அந்த அளவுக்கு அந்த அவங்களுக்கு வேற வேலை வட்டி இல்லை, சும்மா என்னைய மாட்டிக்கொண்டிருக்கிற மாட்டிட்டோம்.
என்னம்மா வீடியோ எடுத்து முடிச்சாச்சா? இப்போவே வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் அப்லோட் பண்ணுறதுக்கு. உங்க ஓமா. ஆனால் ரெண்டு பேரும் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கிறோம். ஆனால் வீடியோ எடுக்க வாரதுக்கு முதல் தான் ஆக்கள் சிலோ, வீடியோ எடுத்த பிறகு ஆக்கள் ஃபாஸ்ட். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தெரியும், சாவச்சேரியில் தேங்காய் கொஞ்சம் மதிப்பு, அங்கே தேங்காய் ஃபேமஸ். அதே மாதிரி பிலாப்பழமும் ஃபேமஸ். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட ஆதரவு தந்து கொண்டிருக்கோம். அடுத்த நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.